ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க தரமான மண்கலவை எப்படி கலப்பதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதாங்க கள்ளி முள்ளியான். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு செடி வந்திருந்ததுங்க. ஒரு செடி பேக்கில் நட்டுட்டு இன்னொரு செடியை மண்ணுக்குள் நட்டு வச்சுருக்குறேங்க. அதாவது இது எப்படி வளர்ச்சி இருக்குது, அது எப்படி வளர்ச்சி இருக்குதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு செடி இங்கே தரையில் நட்டுட்டுங்க, ஒரு செடி வந்து பேக்கில் நட்டு வச்சுருக்கேன். இந்த கள்ளி முள்ளியான் வந்து எதுக்கு ப அதாவது என்னென்ன இதில் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீரிழிவு நோயை தடுக்கிறதுக்கு உதவுதுங்க. பெருசு நீரிழிவு நோயை தடுக்க உதவுதுங்க. அப்புறம் கத்திரி நாற்று ரோஸ் செடியில் விட்டு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அது நல்லா பெரு பெருசாக வளர்ந்துருச்சுங்க. பேக் இல்லாததுனால என்ன பண்ணேன், தரையிலே ஒரு ஏழு எட்டு செடி நட்டு வச்சுருக்குறேங்க. தரையில் எப்படி காய் காய்க்குதுன்னு பார்க்கலான்னுட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா பேஷன் ஃப்ரூட்டுங்க. இது உங்கள்கிட்ட நான் காமிச்சிருப்பேன் வீடியோவில். பூவை பூ மட்டுமே வச்சுருக்குதுங்க, காய் ஆக மாட்டேன்னு சொல்லி உங்கள்கிட்ட கூட சொல்லியிருப்பேன். ஆனால் இப்போ காய் ஆகுதுங்க. அதை தான் உங்கள்கிட்ட இந்த வீடியோவில் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேங்க. இங்கே பாருங்கள், எதுக்குள்ளே ஒரு காய் ஆகுது பாருங்கள். இதுக்கான என்ன ஒன்று நம்ம பண்ணணும்னா ஹேண்ட் பாலினேஷன் பண்ணால் மட்டும்தாங்க இது காய் ஆகுது. ஏன்னா இந்த ரெண்டு காயும் நான் ஹேண்ட் பாலினேஷன் பண்ணி விட்டதுங்க, அது மட்டும்தாங்க காயாயிருக்குது. மற்ற பூ பூரா கொட்டிடுச்சிங்க. இந்த இதுக்கு மட்டும் நான் பார்க்கலான்னு சொல்லி பண்ணி விட்டதுங்க. அது மட்டும் பார்த்தீங்கன்னா காயாக மாறி இருக்குதுங்க. பாருங்கள், காயாக வைக்கிதுங்க. ஒரு சிஸ்டர் கூட கமெண்ட்டு கொடுத்துருந்தாங்க, இந்த மாதிரி இது வந்து பூ பார்க்கறதுக்கு பிரம்ம கமலம் பூ மாதிரியே இருக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது பேஷன் ஃப்ரூட் பூவும் அதே மாதிரி தாங்க இருக்கும். இலை வித்தியாசம் கொடுக்குங்க உங்களுக்கு. பேஷன் ஃப்ரூட்டு வேறு, பிரம்ம கமலம் பூ இலையினுடைய வே இலை வேறங்க. வாங்க அடுத்து வந்து குருவி கூடு காட்டுறோம் உங்களுக்கு. குருவி பாருங்கள், கூடு கட்டி முட்டை வச்சுட்டு போயிருக்குதுங்க. அதை தான் உங்கள்கிட்ட காட்டலான்ட்டு இதை காட்டுறேங்க. குருவி வந்து சாப்பிட்றதுக்கு மட்டும் நான் பழம் கொடுக்கலைங்க, தங்கறதுக்கு இடமும் கொடுத்துருக்குறேங்க. பாருங்க எப்படி முட்டை வச்சிருக்குது, அழகாக இருக்குது பாருங்க. முட்டை சூப்பராக வச்சுட்டு போயிருக்குது பாருங்க. இந்த குருவி தாங்க எங்கள் மாடி தோட்டத்தை பாதுகாக்கிற குருவி. வாங்க அடுத்தது வந்து மண்கலவை நான் எப்படி தயார் பண்ணுறேன் அப்படின்றத நீங்கள் வீடியோவில் பார்க்கலாங்க. பேக் ஒரு பத்து பேக் காலி பண்ணாங்க. இப்போ என்னென்ன செடி காலி பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளை லாங் பீன்ஸு ரெண்டு பேக் இருந்ததுங்க, அதையும் எடுத்து கொட்டிட்டேன். அப்புறம் கத்திரி செடி ஒரு அஞ்சு பேக் இருந்ததை க எடுத்து இப்போ கொட்டிட்டேங்க. கத்திரி செடி எடுத்துட்டேன். அது ஏன்னா இருக்கிற கத்திரிக்காயே நிறைய கத்திரிக்காய் வைக்கிதுங்க. அதனால பார்த்தீங்கன்னா போதும் கத்திரி செடின்னு சொல்லிட்டு இருக்கிற வெரைட்டி போதுன்றதுனால நம்மளுடைய ரகம் வரி நீள கத்திரிக்காய் புது கத்திரிக்காய் செடியுமே மூணு செடி இருக்குதுங்க. அதனால தான் சரி இருக்கட்டும் போதும்ன்ட்டு அந்த அஞ்சு பேக்கையும் எடுத்துட்டேங்க. அப்புறம் அந்த சின்ன பேக்கெலாம் பார்த்தீங்கன்னா கீரை விளைஞ்ச பேக்கெல்லாம் அதையும் எடுத்து மண்ணை வந்து ரீப்ளேஸ் பண்ணணுங்க. அதிலே அதிலே நம்ம விதை நடக்கூடாதுங்க. மண்ணை ரீப்ளேஸ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து விதை நட்டு வைக்கணுங்க. அதை தான் உங்கள்கிட்ட இந்த வீடியோவில் நான் காட்டுறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூசணிக்காய் வச்சிருந்த பேக்குங்க இது. அது நல்லா வேர் நல்லா பேக் ஃபுல்லாக வேர் தாங்க. பூசணிக்காய் ஒரே ஒரு காய் தாங்க வச்சிச்சு. ஆனால் வேர் மட்டும் பாருங்கள் எந்த அளவுக்கு போயிருக்குங்க. அந்த அளவுக்கு இந்த பூசணிக்காய் மட்டும் நம்ம நட்டோம்னா நிறைய வேர் மட்டுமே போயிடுதுங்க. நான் என்ன பண்ணிட்டேன், பூசணிக்காயே நட்டுக்கூடாதுங்க. அதுதான் நான் பண்ண தப்புங்க. ஏன்னா மாடி தோட்டத்தில் பூசணிக்காய் கொஞ்சம் டஃப் கொடுக்குதுங்க, இல்லைன்னா சொல்ல முடியாதுங்க. ஏன்னா இந்த பறக்கிற பூச்சி பார்த்திங்கன்னா கரெக்டாக பூசணிக்காவை அழகாக சாப்பிடுதுங்க, அழகாக சொத்தில் பண்ணி விட்டுருதுங்க. அப்புறம் அது காஞ்சி போய் கீழே விழுந்துருதுங்க. அதனால மாடி தோட்டத்தில் பூசணிக்காய் வளர்க்குறது கொஞ்சம் டஃப்பாக தாங்க இருக்குது. பார்க்கலான்ட்டு தான் இன்னும் ஒரு நாலு பேக் இருக்குதுங்க பூசணி பேக்கு. அதை இன்னும் எடுக்கலைங்க, சரி இருக்கட்டும்னு சொல்லி விட்டு வச்சுருக்குறேங்க. இப்போதைக்கு கீரை பேக்குங்களும் மண்ணில் மண் எல்லாத்தையும் நம்ம வந்து ரீப்ளேஸ் பண்ணுறோங்க. எருவு கொஞ்சம் கலந்து நான் எப்படி பேக் வாரி வைக்கிறேன் அப்படின்றது தாங்க இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. புஷ்பதேவி சிஸ்டர் கூட சொன்னீங்க, இந்த மாதிரி கத்திரிக்காய் நல்லா கொடுக்குது, அதை ஏன் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆனால் அவங்க கேட்க சொல்லும் போதே எனக்கு ரொம்ப கஷ்டமாக தாங்க போயிடுச்சு. எ எனக்குமே அது கஷ்டம்தாங்க சிஸ்டர். பசங்க அதாவது வீட்டில் வந்து என்னுடைய சின்ன பையன் கத்திரிக்காவை விரும்பவே மாட்டேன்றாங்க. எப்படி சமைச்சு கொடுத்தாலுமே கத்திரிக்காய் அவனுக்கு பிடிக்க மாட்டேங்குது சிஸ்டர். அதனால் கத்திரிக்காய் பொறுத்த வரைக்கும் நானும் அவரும் மட்டும்தான் சாப்பிட்றதா இருக்குதுங்க. அதனால் கத்திரிக்காய் அக்கம் பக்கம் கொடுக்குறோங்க, நம்மளும் சாப்பிட்றோம். எவ்வளோ தான் கத்திரிக்காய் விளைஞ்சி சாப்பிட்றதுன்ற மாதிரி ஆயிடுதுங்க. ஏன்னா நிறைய கத்திரிக்காய் இப்போ வெ விளையுதுங்க. இப்போ பாருங்கள், இந்த சனிக்கிழமையே பார்த்தீங்கன்னா பத்து கிலோவுக்கு அறுவடை வந்துடுச்சுங்க. இன்னும் பூ பிஞ்சு நிறைய காய் இருக்குதுங்க. அதனால தான் சரி போதும் இருக்கிற கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க அந்த அஞ்சு பேக்கை எடுத்துட்டேன். நீங்கள் வருத்தப்பட வேண்டாங்க. நீங்கள் கமெண்ட்டு கொடுத்த விதம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சுங்க. அதை தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் உங்களை மென்ஷன் பண்ணணுன்ட்டு நான் பண்ணுறேங்க. அப்புறம் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ண அத்தனை உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. WhatsApp GROUP இல் ஜாயின் பண்ணவங்களுக்கு ஒரு விதையில் ஒரு சலுகை இருக்குதுங்க. இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு என்ன சலுகைன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. குரூப்பில் ஜாயின் பண்ணால் என்ன நமக்கு லாபம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, குரூப்பில் இருக்கும்போது நீங்கள் கேட்குற டவுட்டையும் என்னால் கிளியர் பண்ண முடியும். உங்களுடைய மாடித்தோட்டம் எப்படி வளர்றதுன்றது நீங்களும் கண் கூட பார்க்கலாம். என்னுடைய மாடித்தோட்டம் வளர்றது நீங்கள் பார்க்குற மாதிரி உங்களுடைய மாடித்தோட்டத்தையும் நல்லா வளர்க்க முடியுங்க. ஒரு கைட்லைன்ஸ் இருந்தால் கொஞ்சம் நல்லா கொண்டு வந்துடலாம் மாடி தோட்டத்தை. அதுக்கு வேண்டி தான் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்கிறதா இருக்குதுங்க. பாருங்கள், இப்போ வந்து மண்ணை ஃபுல்லாக கொட்டிட்டு இப்போ எருவு கொட்டி கலக்கிறேங்க.
அதுக்கப்புறம் விதையில என்ன ஆஃபர் கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் பார்த்தீங்கன்னா விதையில் வந்து கத்திரிக்காய் விதைங்க ரகத்தில், அதாவது ஒரு மூணு வெரைட்டி, நாலு வெரைட்டி, அஞ்சு வெரைட்டி வரைக்கும் இப்போதைக்கு விதை வந்து அவைலபிள் இருக்குதுங்க. அந்த அஞ்சு வெரைட்டி கத்திரிக்காவும் நீங்கள் வந்து வேணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபது ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. நான் இருபது ரூபாய்க்கு விலை அந்த கத்திரிக்காய் விதையை வந்து நான் கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கிறேங்க. அதனால் நீங்கள் வேணுன்றவங்க குரூப்பில் ஜாயின் பண்ணி விதையை வாங்கிக்கலாங்க. இந்த மாதிரி ம எரு கலந்து நீங்கள் மண் வாரும் போது உங்களுக்கு வந்து அந்த எரு வந்து நல்லா மண்ணோட மிக்ஸ் ஆகி செடி நல்லா வளர்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா ஊட்டமாக இருக்குங்க. அந்த மண் வந்து கல் மாதிரி இருக்காதுங்க. நீங்கள் கொட்டும் போதே என் மண்ணை பார்த்துருக்கலாம், சாஃப்டாக தாங்க இருக்கும், பூவாட்டம் தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது விதை முளைப்புத்திறன் நல்லா இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பேக்கையும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மம்டி மண் அடியில் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இலைத்தழைகளை ஒரு லேயர் போடுறேன் நான். எருவு மட்டும் போடுறதா நிற்கலை, இலைத்தழைகளையும் ஒரு ரெண்டு லேயர் போட்டு அதுக்கு மேலே நான் மண் எருவும் கலந்த மண்ணை போட போகிறேங்க. இந்த மாதிரி தான் எல்லா பேக்குமே நான் வந்து வாரி வைக்கிறேங்க. உங்களுக்கு வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுதுன்றதுனால நான் ஒரு ரெண்டு பேக்கு மட்டும் காட்டுறேங்க. மீதி வந்து நீ நான் இப்படி தான் எல்லா பேக்குமே வாரி இருக்கிறேங்க. உங்கள்கிட்ட நான் வீடியோவில் காட்டுற மாதிரி தான் நான் எல்லா பேக்குமே வாரி வச்சுருக்கிறேங்க. ரொம்ப லென்த்தாக போகுது, நீங்கள் பார்க்க கஷ்டப்படுறீங்கன்றதுக்கு வேண்டி தாங்க நான் வந்து இந்த மாதிரி ஷார்ட் பண்ணி கொடுக்குறேன். அப்படி இல்லைங்க ஷார்ட் பண்ண வேண்டாங்க, நீங்கள் கொடு இருக்கிறத அப்படியே போடுங்க, நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் எதையுமே எடிட் பண்ணாத உங்களுக்கு அப்படியே போட பழகுறேங்க. ஏன்னா ஃபுல்லாக நீங்கள் பார்க்க கஷ்டப்படுறீங்கன்றதுக்கு தான் நான் எடிட் பண்ணுறதாவே இருக்குதுங்க. இந்த மாதிரி தான் நான் எல்லா பேக்குமே மண்ணை வாரி இப்போ வச்சுருக்குறேங்க. பத்து நாள் ரெஸ்ட்டெல்லாம் நான் விடலைங்க. இன்றைக்கி சாயந்தரமே நான் வந்து விதை நடுறேங்க. அதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் காட்டியிருக்கேன். என்னென்ன நான் விதை நட்டிருக்கேன் அப்படின்றதையும் உங்களுக்கு இதில் காட்டியிருக்கிறேங்க. வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் கொடுங்க. விதை வேணுன்றவங்க WhatsAppல் ஜாயின் பண்ணி விதையை வாங்கிக்கலாங்க. பாருங்கள் மண்புழு எப்படி நின்றுட்டு போகுது பாருங்கள். இது அப்படியே இப்போ பேகை நோக்கி போயிட்டு இருக்குது பாருங்கள். வாங்க விதை நடலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த கீரை காட்டலான்ட்டு காட்டுறேங்க. இது பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் நான் விதை வாங்கும் போது இந்த விதை வந்து எனக்கு வந்து அதில் வந்துருந்துச்சுங்க, கீரை விதைன்னு. ஆனால் அந்த விதை பார்த்தீங்கன்னா முள்ளு முள்ளாக இருந்துச்சுங்க, கையவே குத்துச்சுங்க அந்த விதை. அதனுடைய விதை இந்த கொத்தமல்லி தழை பாருங்கள் எவ்வளோ அழகாக, இது சைனீஸ் கொத்தமல்லி மாதிரி எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இது நம்ம நாட்டு கொத்தமல்லி வந்து இது இருக்குது பாருங்கள். இந்த இலை, இந்த இலைக்கும் இந்த இலைக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது, அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கீரை, கீரைன்றதை விட கொத்தமல்லின்னு சொல்லிக்கலாங்க. சைனீஸ் கொத்தமல்லி, புதினா, வாழைக்கீரை எல்லாமே இந்த பேக்கில் கலந்து இருக்குதுங்க. காற்றுக்கு பாருங்கள், இந்த கீரை எப்படி கிழிஞ்சு போயிருக்குது பாருங்க. வாங்க விதை நடலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா தம்பட்டை அவரை நடலாங்க. அஞ்சு விதை மொத்தம் கொடுத்துருக்குறாங்க. அஞ்சு விதையும் நம்ம நட்டு வைக்கலாங்க. எத்தனை விதை முளைக்குது என்னன்னு தெரியல, அதனால் அஞ்சு விதையும் நட்டு வைக்கலாங்க. இந்த இது மேல் பக்கம் வர மாதிரி நட்டு நடணுங்க. இந்த தமட்டை விதையை பொறுத்த வரைக்கும் ஒரு பேக்கு ஒன்று தாங்க விடணும். இது கொஞ்சம் நல்லா பெரிய செடியாக வர்ற செடிங்க. நான் வந்து ஒரு ரெண்டு விதை நட்டு வைக்கிறேங்க ஒரு பேக்கில். அப்புறம் பிடுங்கி நட்டுக்கிறவங்க. நான் முளைச்ச பின்னாடி பிடுங்கி நட்டுக்கலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சிகப்பு லாங் பீன்ஸ், நம்மளுடைய விதை தாங்க இது. இது வந்து பேக்கு ரெண்டுக்கு ரெண்டு கொடி விடலாங்க. கரெக்டாக ரெண்டே நடுறாங்க. இப்போதைக்கு ஒரு ரெண்டு பேக் மட்டும் போட்டு விட்றோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராஜ்மாங்க. இந்த முறை கரெக்டாக ராஜ்மாவை நட்டு வச்சிடலான்னு எடுத்துட்டு வந்துட்டோங்க. பாருங்க ராஜ்மா. இந்த அஞ்சு கொட்டையுமே நட்டு வைக்கிறேங்க. ஏன்னா இது முளைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதுங்க. ஏன்னா ஒரு தடவை கூட இது முளைக்கவே மாட்டேங்குதுங்க. அதனால இந்த அஞ்சுமே நட்டு வைக்கிறேங்க. முளைச்சா பிடுங்கி நட்டுக்கலாங்க.
இது பார்த்திங்கன்னா பச்சை லாங் பீன்ஸுங்க. இது போன வருஷம்லாம் பச்சை லாங் பீன்ஸ் தாங்க நான் விளைய வச்சுன்னு வந்தேன். அந்த விதை தாங்க இது. இதுவும் பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு விதை ஓன்றாங்க ஒரு பேக். இதுவும் ஒரு ரெண்டு பேக் போட்டு விட்றோங்க. பச்சை லாங் பீன்ஸும் ஒரு ரெண்டு பேக் போட்டு விடலாம். இது பார்த்திங்கன்னா பீக்கங்காய் விதைங்க. இந்த முறை என்னவோ பீக்கங்காய் தாங்க சரியாக காய் வந்து கொடுக்கல. அதனால சரி மறுபடியும் விதை நட்டு வைக்கலான்ட்டு நட்டு வைக்கிறாங்க. இப்போதைக்கு இதில் மூணு கொடி நடுறாங்க. எதுக்கும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு விதை நட்டு வைக்கலாங்க. இது முளைக்கலைன்னா பிடுங்கி நட்டுக்கலாம். விதையெல்லாம் ஒரு ரெண்டு மூணு எக்ஸ்ட்ரா நட்டுக்கலாங்க, தப்பு இல்லை. முளைச்சிச்சின்னா பிடுங்கி வேறு பேக் காலியாகனா நம்ம நட்டுக்கலாங்க. பாருங்கள், லைப்ரரி தக்காளியே பிடுங்கி நட்டு ஒட்டி வச்சுட்டுங்க, அழகாக வருதுங்க. பாருங்கள், இங்கே ஒன்று, இது ஒரு செடி, இது ஒரு தக்காளி செடி. மொத்தம் மூணு லைப்ரரி தக்காளி இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், நம்ம நட்ட கேபேஜ் பாருங்கள், முளைச்சி வந்திருக்குது பாருங்கள். அன்றைக்கி நான் உங்களுக்கு வீடியோவில் காட்ட முடியலைங்க, நான் நட்டுருந்தேன். அதுதான் இது. இதுலேயும் பாருங்கள், எல்லாம் முளைச்சிக்குது பாருங்கள். இது பிடுங்கி ரெண்டு பேக் காலி பண்ணி வச்சுருக்குறேங்க. அதை நட்டுக்கலான்னு சொல்லிட்டு வச்சுருக்குறேங்க. இன்னும் கொஞ்சம் வளரட்டும், ஏன்னா நாலஞ்சு விதை முளைச்சிருக்குதுங்க ஒவ்வொன்றுத்துலேயும். அதனால பிடுங்கி நட்டுக்கலாம், கொஞ்சம் வளரட்டும்னு விட்டுருக்குறேங்க. இந்த பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் விதை நட்டு விட்றோங்க. ஏதாவது பேக் காலியாச்சுன்னா நம்ம அப்போ பிடுங்கி நட்டுக்கலாம் இல்லைங்க. அதனால் விதை எதுக்கும் நட்டு வச்சிடலாம் அப்படின்ட்டு நட்டு வைக்கிறாங்க. இது சின்ன பேக்கு தாங்க. இப்போதைக்கு விதை நடுறதுக்கு வேண்டி இதில் நட்டு வைக்கிறாங்க. ஒரு ஆறு குழி போட்டு விடலாங்க. ஆறு செடி நடுற மாதிரி போட்டு வைக்கிறேங்க. பாருங்கள், ஒவ்வொரு விதை தான் போடுறோம் ஒரு குழிக்கு. இதுவும் நம்மளுடைய விதை தாங்க இது. இது அழகாக முளைச்சிருங்க. ஒரு அஞ்சு பேக் பூசணிக்காய் விதை வந்து இருக்குதுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா காய் வைக்குதா இல்லையான்னு பார்த்துட்டு இது முளைச்சி வரும்போது எனக்கு பேக் எதுவும் காலி ஆகலைன்னா அந்த பூசணிக்காய் பேக்கு தாங்க காலி பண்ணிவிட்டு இது நட்டு வச்சிடலான்ட்டு இருக்கிறேங்க. அடுத்தது பாலக்கீரை கொஞ்சம் போட்டு விடலாங்க.
பாலக்கீரை வந்து ஒரு பேக் வந்து ரொம்ப முத்திருச்சுன்னு சொல்லிட்டு அதை மூணு அறுவடை பண்ணிட்டேங்க. அதனால் அதை காலி பண்ணிவிட்டு இப்போ மறுபடியும் புது விதை போட்டு விட்றோங்க. எப்பவுமே மூணு தடவை நாலு தடவை அறுவடை பண்ண உடனே நம்ம வந்து விதை வந்து மாற்றிடணுங்க, மண்ணை மாற்றிடணும். அதிலே ரீப்ளேஸ் பண்ணோம்னா வே கீரை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இலத்தலைங்கெல்லாம் கொஞ்சம் சின்னதாகிடுங்க. இப்போ நல்லா மண்ணை வந்து இப்படி கலரி விட்டுக்குங்க. இப்படி லைட்டாக இப்படி வச்சுக்கோங்க. இப்படி நல்லா லைட்டாக இப்படி கையிலேயே ஒவ்வொரு விரல்லையே தள்ளுங்க. இதை வந்து என்ன பண்ணுங்க, லைட்டாக இப்படி தூவுற மாதிரி போடுங்க. அவ்வளோதாங்க. இந்த பக்கத்துக்கு கொஞ்சமாக விதை போட்டு விட்டுடலாங்க. இதுமாதிரி லைட்டாக நம்ம தண்ணி விட்டோம்னா போதுங்க. அவ்வளோதான், பாலக்கீரை விதைச்சாச்சுங்க. இன்னும் ஒரு ரெண்டு பேக் காலி இருக்குதுங்க. இது பாருங்கள், இதுதான் காலி வச்சுருக்கேன். அந்த கோஸை பிடுங்கி நடுறதுக்கு வேண்டி ஒரு ரெண்டு பேக் இது ஒன்று, இன்னொன்று ஒன்று காலி வச்சுருக்குறேங்க. பிடுங்கி நட்டுட்டோம்னா ஒரு நாலு பேக் ஆகிடுங்க. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இந்த பவுட்ரு பேக்கெட்டை கொஞ்சம் காட்டுங்க, அது எப்படி யூசேஜ் பண்ணணுன்றதை கொஞ்சம் காட்டுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. அந்த சிஸ்டருக்கு வேண்டி இது நான் இந்த வீடியோங்க. பாருங்கள், இந்த பவுட்ரு தாங்க. எறும்பு இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் இது வந்து பரவடா தடுக்குங்க. அதாவது பவர் இருக்கிற வரைக்கும் தாங்க தடுக்கும். அதுக்கப்புறமேட்டு பவர் போயிடுச்சுன்னா அப்புறம் மறுபடியும் வரதாங்க செய்யும். இதுவும் வந்து மறுபடியும் நம்ம மாடி தோட்டத்தில் மண்ணில் என்னென்ன நடக்குதோ அது மாதிரி தாங்க யூஸ் ஆகும். அதனால் வந்து நிரந்தரமாக போயிடுமா அப்படிலாம் கேட்காதீங்க, நிரந்தரம்லாம் போகாதுங்க. இப்போ இது போடும் போது ஒரு பத்து நாள் இருபது நாளைக்கு எறும்பே இருக்காதுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் எறும்பு வர ஆரம்பிச்சிருங்க. அப்புறம் மறுபடியும் நம்ம லைட்டாக டெஸ்ட் பண்ணி விட்டோம்னா மறுபடியும் ஒரு மாதத்துக்கு வராதுங்க. அந்த மாதிரி தான் இது யூஸ் பண்ண முடியுங்க. இது ஒரு தடவை யூஸ் பண்ணிங்கன்னா அப்போ நிரந்தரமாக எறும்பு வரவே வராதா அப்படின்ட்டுலாம் சொல்ல முடியாதுங்க. மறுபடியும் வரதாங்க செய்யும். ஏன்னா அது இயற்கைங்க, இயற்கையெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. வாங்க, இதை நான் எப்படி யூஸ் பண்ணுறேன் அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி காட்டன் கிளாத்தில் கொஞ்சமாக கொட்டிக்குங்க.
கொஞ்சமாக கொட்டிக்கிட்டு பாருங்கள், எறும்பு பாருங்கள் எப்படி போயிட்டு இருக்குது பாருங்கள். பழச்செடியில் தாங்க இந்த எறும்பு ஓவராக இருக்குது. அந்த எறும்புக்கு தான் இந்த மாதிரி பை இந்த வெளியே கொஞ்சம் இப்படி தூவி விடுங்க தரையில். இப்படி தரையில் போட்டு விட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே எல்லாம் ஏறாதுங்க, மற்ற செடிங்களுக்கு ஏறாது. இப்படி தூவி விடுங்க. பாருங்கள் எப்படி வலை போட்டு போகுது பாருங்கள். ஒவ்வொரு செடிக்கும் நம்ம வலை போடுதுங்க. பாருங்கள் எப்படி வலை போட்டுங்கிறது பாருங்கள். யாரையே ஓட்டை போட்டுருச்சு பாருங்கள். இந்த பழச்செடி தாங்க நிறைய எறும்பு. பாருங்க எப்படி பழச்செடியில் எப்படி போகுது பாருங்க, எறும்பு போகுது பாருங்க. இதுக்கு தான் நம்ம வந்து இப்படி டெஸ்ட் பண்ணணுங்க. இப்படி காட்டன் கிளாத்தில் இப்படி மூட்டை மாதிரி கட்டிக்குங்க. கட்டி இப்படி டெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த அந்த காட்டுக்கு எறும்பு வராதுங்க. பாருங்க எப்படி ஓடுது பாருங்க. பாருங்க எப்படி வலை வச்சிருக்குது பாருங்க இங்கே அடியில் வேர்க்கிட்ட. இந்த மாதிரி நீங்கள் டெஸ்ட் பண்ணணுங்க. ரொம்ப வேர்க்கிட்ட போக வேண்டாங்க, மேலே நின்றுக்குங்க. அந்த காட்டுக்கே வந்து உங்களுக்கு வந்து எறும்பு போயிடுங்க. இது மாவு பூச்சிக்கும் கேட்குங்க. அதனால் இது மாதிரி யூஸ் பண்ணி பல நீங்களும் உங்கள் கார்டனை கொண்டு வாங்க. பாருங்கள் இப்படி தாங்க டெஸ்ட் பண்ணுறோம். இந்த மாதிரி பண்ணால் போதுங்க. கீரைக்கெலாம் யூஸ் பண்ண வேண்டாங்க. இந்த மாதிரி லைட்டாக பாருங்கள், காற்றுல போகுது பாருங்கள். காற்றுல பறக்கிறதுனால உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. இந்த மாதிரி லைட்டாக பட்டாவே போதுங்க அதுக்கு. வாங்க அடுத்த இது உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள் என்னுடைய கார்டனுக்கு வந்து இலைத்தழைகளை வந்து காய வச்சுருக்குறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா திராட்சை கொடியை கட் பண்ணுங்க. அந்த இலை மல்லிகைப்பூ செடியை கட் பண்ணுங்க. அது பாருங்கள் மல்லிகைப்பூ இலை, திராட்சை கொடி இதெல்லாம் வந்து கட் பண்ணுங்க. அதை வந்து வேஸ்ட்டு பண்ணாத காய வச்சு நம்ம வந்து அந்த தலையை வந்து நல்லா உதிரி கொடியெல்லாம் எடுத்து வெளியே போட்டு இலையை மட்டும் நாம் செடிங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க.
இந்த மாதிரி கார்டனை வந்து நம்ம வளர்க்குறதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாங்க. வாங்க, உங்களுக்கு வந்து கோவக்காய் பிஞ்சு கொஞ்சம் பெருசாகிடுச்சிங்க, காட்டுறேன் பாருங்கள். இப்போ கோவக்காய் எவ்வளோ பெருசு வளர்ந்துருக்குது பாருங்கள். நல்லா இணுக்கு கிணுக்கு காய் வச்சுட்டு போயிருக்குது பாருங்கள். எனக்கு இது பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. அது உங்களோட ஷேர் பண்ணணுன்னு ஆசைப்பட்டேன். அதுதான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் கொடுங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை வருதுங்க. எண்ணெய் கத்திரிக்காய் எப்படி செய்கிறது அப்படின்றத வீடியோ ரெசிபி போட்டுருக்குறேங்க, பாருங்கள். ஹாப்பி கார்டனிங்க. பாய்.